தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது சங்கீதம் வசனம் பதினெட்டு. தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி. உம்மை போற்றுகிறோம், உம்மை வணங்குகிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, கர்த்தர் இந்த நாள்ல எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் நீ சமீபமாய் இருக்கிறீங்கப்பா. இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிடட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே உண்மையாய் தேவனை நோக்கி கூப்பிடட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே என்ன ஒரு காரியமா இருந்தாலும் ஆண்டவரே, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் ஆண்டவரே, எந்த ஒரு வியாதியா இருந்தாலும் ஆண்டவரே அப்பா உம்மை நோக்கி கூப்பிடுகிற கிருபையை தாங்க. மனிதர்களிடத்துல போக போய் ஆண்டவரே நேரங்களை வீணாக்காதபடிக்கு தேவ சமூகத்துல இருந்து நாங்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் எங்களுடைய சத்தத்தை கேட்கிற தேவனாய் இருக்கிறீங்கப்பா. எங்களுடைய சத்தத்தை கேட்டு விடுதலை பண்ணுகிற தேவனாய் இருக்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கூப்பிடுகிற கா காக்கை குஞ்சுக்கும் உதவி செய்கிற தேவன் ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா எங்கள் மீது நீர் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறீங்கப்பா. நாங்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் சமீபமாய் வந்து ஆண்டவரே காரியங்கள் எல்லாவற்றையும் ஜெயமாய் நடத்தி கொடுப்பீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் உண்மையாய் தேவனை நோக்கி கூப்பிடட்டும் ஆண்டவரே. உம்மை மாத்திரம் சார்ந்து கொள்ளட்டும். எல்லா காரியத்திலும் உங்களை சார்ந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. அப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களை கர்த்தர் ஜெயமாய் முடித்து கொடுப்பீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.